ஒரு விவசாயி ஒரு நாள் குடும்பத்துடன் வெகு தூரத்தில் இருந்த நகரத்தை நோக்கி பயணமானார் இரண்டாம் நாள் உச்சி வேளைக்கு சாலை ஓரத்தில் இருந்த ஒரு பெரிய ஆலமரத்தின் அடியில் தங்கினர் அங்கே இரவு வரை தங்கி பார தீர்மானித்தனர் விவசாயி எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பவர் அவரால் சும்மா இருக்க முடியவில்லை அதனால் ஓய்வு எடுக்கும் நேரத்தில் கயிறு திரிக்கலாமே என்று நினைத்தார் தன் மூத்த மகனை அனுப்பி கொஞ்சம் சணல் நார் வாங்கி வரச் சொன்னார் இரண்டாவது மகனை அனுப்பி காய்கறிகள் வாங்கி வரச் சொன்னார் மூன்றாவது மகனிடம் சமையலுக்கு மளிகை சாமான்கள் வாங்கி வரும்படி சொல்லி அனுப்பினார் மருமகள்களுக்கும் வேலை கொடுத்தார் மூத்த மருமகளை அனுப்பி தண்ணீர் கொண்டு வரச் சொன்னார் அடுத்த மருமகளை அனுப்பி விறகு சேகரித்து வரச் சொன்னார் மூன்றாவது மருமகளை ரொட்டி சுட மாவு பிசையும்படி சொன்னார் எல்லோரும் சொன்னபடி கொண்டு வந்ததும் மரத்தடியில் அமர்ந்து சணல் நாரை கொண்டு கயிறு திரிக்கத் தொடங்கினார் அந்த மரத்தில் ஒரு தூதம் வசித்து வந்தது விவசாயி வந்து மரத்தடியில் அமர்ந்தது முதல் அது எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருந்தது இந்த ஆள் ஏன் இவ்வளவு பெரிய கயிற்றை திருக்கிறான் என்று ஆச்சரியப்பட்டது ஆர்வத்தை கட்டுப்படுத்த முடியாமல் கடைசியில் அது மரத்தை விட்டு கூதம் கீழே இறங்கி வந்தது விவசாயியின் முன்னால் வந்து அது பற்றி அவரிடம் கேட்டது கூதத்தை பார்த்ததும் விவசாயிக்கு பயம் ஏற்பட்டது ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை வேலையில் கவனமாக இருப்பது போல் நடித்தார் பிறகு நிமிர்ந்து பார்த்து கட்டுவதற்கு கட்டுவதற்குத்தான் என்றார் பூதத்துக்கு தூக்கி வாரி போட்டது பார்க்க பிரம்மாண்டமாக இருந்தாலும் அது மனதுக்குள் மிகவும் கோழை எனவே அது பயந்து போய் விவசாயியின் காலில் விழுந்து கருணை காட்டும்படி கெஞ்சியது என்னை விட்டுவிடு உன்னை பெரும் பணக்காரனாக ஆக்குகிறேன் என்றது உடனே பூமியை தோண்டி ஒரு பெரும் புதையலை எடுத்து அவருக்கு தந்தது விவசாயிக்கு தாங்க முடியாத மகிழ்ச்சி தனது பயணத்தை தொடராமல் பெரும் செல்வத்துடன் குடும்பத்தை அழைத்து கொண்டு வீடு திரும்பினார் விவசாயி பெரும் செல்வத்துடன் வீடு திரும்பியதை கேள்விப்பட்ட அவரது பக்கத்து வீட்டுக்காரர் விவரத்தை கேட்டறிந்தார் தானும் அந்த பூதத்திடமிருந்து பெரும் செல்வத்தை பெற்று வர வேண்டும் என்று பேராசை கொண்டார் அவரும் தன் குடும்பத்தினரை அழைத்து கொண்டு சென்று அதே ஆலமரத்தடியில் தங்கினார் தன் பிள்ளைகளுக்கும் மருமகள்களுக்கும் ஆளுக்கு ஒரு வேலை கொடுத்தார் ஆனால் அவரது மக்கள் சுத்த சோம்பேறிகள் அவர்கள் அந்த ஆலமரத்தின் நிழல் சுகத்தை துறக்க விரும்பவில்லை அதனால் தந்தை சொன்ன வேலைகளை செய்ய மறுத்துவிட்டனர் மருமகள்களும் அவரை அலட்சியப்படுத்தினர் எனவே எல்லா வேலைகளையும் அவரே செய்ய வேண்டியிருந்தது பிறகு சேகரித்து வந்த சனல் நாரை கொண்டு கயிறு திரிக்க தொடங்கினார் அவர் எதிர்பார்த்தபடியே கூதம் மரத்திலிருந்து இறங்கி வந்தது அவர் முன்னால் வந்து இந்த கயிற்றை எதற்காக திரிக்கிறாய் என்று கூதம் கேட்டது உன்னை கட்டுவதற்குத்தான் என்றார் அவர் கூதம் சிரித்தது விவசாயிக்கு கூதம் பயப்படாமல் சிரிப்பதைக் கண்டு குழப்பம் ஏற்பட்டது ஆக நீ பயப்படவில்லையா என்று கேட்டார் நான் ஏன் பயப்பட வேண்டும் உன் குடும்பமே உன்னை கண்டு பயப்படாத போது நான் எதற்கு பயப்பட வேண்டும் இந்த கயிற்றை கொண்டு என்னை கட்டுவதை விட்டு உன் மகன்களையும் மருமகள்களையும் கட்ட முயற்சி செய் என்று சொல்லிச் சிரித்துவிட்டு மீண்டும் மரத்தின் மீது ஏறிக்கொண்டது பூதம் தன் திட்டம் பலிக்காததைக் கண்ட பக்கத்து வீட்டுக்காரன் முதலில் தன் குடும்ப உறுப்பினர்களை சரிபடுத்த எண்ணியபடியே ஏமாற்றத்துடன் வீடு திரும்பினார்